இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவி நீயா நானால தெருநாய்களை பத்தின ஒரு ஷோ ஒன்று வந்தது.
நாய் காதலர்கள்
அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா திடீர்னு நான் கொஞ்சம் ஆக்ரோஷமாயிரணும்னு எனக்கே ஒரு பயம்.
ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு.
ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நாய் காதலர்கள்லாம் அந்த ஷோவில் நாய் மேல இருக்கிற ஒரு அக்கறை கூட மனுஷங்க மேல இல்லாத அளவுக்கு பேசி வச்சிருக்காங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த நாய் பிரியர்கள் முட்டு கொடுக்கறத பார்க்கும்போது இவனுங்கள்ட்ட கடி வாங்குறதுக்கு அந்த நாய்க்கடியை எவ்வளவு தேவலான்னு தோணுது.
தெருநாய் கடிக்கு ஆளாகும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது.
சென்னையில் நாய் கடித்து ஒருவர் உயிரிழந்த சம்பவம்.
5 வயசு சிறுவன் தெருநாய்களை சூழ்ந்து கடித்து குதறிய
சேலம் மாவட்டம் ராபிஸ் தொற்று நோய் பாதிப்பால் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்.
தூங்கிய குழந்தையை நாய் கவ்விச் சென்று கடித்து குதறியது.
முட்டாத்தனமா, பேத்தனமா, கிறுக்குத்தனமா, கேனத்தனமா, மெண்டல்தனமா பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு நல்லா தெரியும். அதுல அடிமுட்டாள்தனமா பேசக்கூடிய ஒரு புது பேஷண்ட் ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்க.
அது ஃபீமேல் டாக்ஸ் எவ்வளவு பேர் பண்றாங்க தெரியுமா? நாய்கிட்ட போய் செக்ஸ் வச்சுக்கிறீங்களா? அவ்வளோ காஞ்சு போய் கிடக்கீங்களா நீங்கெல்லாம்?
வாயில வாழைப்பழத்தை
அதுக்கெல்லாம் நீங்க எவனும் வந்து பேசல.
ஏன் பாஸ் உங்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பண்ண நாய் எவ்வளவு டிராமா ஆயிருக்கும் ஒரு மனுஷனால. அப்ப அது எப்படிங்க நடந்துக்கும்? உங்களுக்கு அடிக்கதான் செய்யும்.
என்ன அறிவுங்க காக்கா. அட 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 அட.
உங்களை வந்து துரத்ததான் செய்யும். ஒரு ஆம்பளைய பார்த்தா கடிக்கதான் செய்யும்.
எல்லாம் ரிலீஸ் ஆகும் பார்த்துருப்பீங்க. நாய்கள் சூழ்ந்து கடிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்க வந்து குச்சி எடுத்துட்டு வந்து அடிப்பாங்க, விரட்டுவாங்க, துரத்துவாங்க.
உங்க அம்மா அந்த இடத்துல வைப்போம்.
குழந்தைய பார்த்தாலும் கடிக்கதான் செய்யும். அதுவும்
இவனடா இவ்வளவு
அதானே
இல்ல.
இது என்னடா இது? டேய், நம்ம மனுஷனுக்காக உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமா இல்ல தெருநாய்களுக்கான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமா?
பைத்தியமா இருக்காதா? ஒரு குழந்தைய பண்ணும் போது எப்படி ஆகுறோம் நம்மளாம்? அந்த மாதிரி தாங்க.
அந்த பின்னாடி தொங்குறதால முடின்னு நினைச்சீங்களா நீங்க? அம்புட்டு அறிவுங்க, அம்புட்டு மூளைங்க அக்காவுக்கு.
கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாம, கொஞ்சம் கூட புத்தி இல்லாம இந்த சீப்பி முத்தெல்லாம் பேசுறான்.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
தெரியல, அவனுக்கெல்லாம் மரியாதையே வேணாம். இவ்வளவு வளர்ந்திருக்கான், மூளை இல்ல. நீங்க எல்லாரையும் கேக்குறீங்களே மூளை இருக்கா மூளை இருக்கான்னு, உனக்கு மூளை இல்லையா?
மூளை. ஐயோ எல்லாமே லேட்டா நடக்குது. மூளை கொடுக்குற நேரம் இதான போயா.
அஞ்சறிவு நாய்கிட்ட போய் நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அறிவு தானே, அதுக்கு எப்படி தெரியும்?
அதுக்கு மட்டும்தான் அஞ்சறிவா?
எங்க பிள்ளைய நாய் கடிச்சாலும் நாங்க உடனே டெட்டால் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணி எகைன் அந்த குழந்தைய உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போவோம்.
நாயை விட ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு யாராவது ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கயா.
எத்தனை பேர் துரத்தி தெரியுமா? எத்தனை பேர் நாய் துரத்தி பிள்ளைல ஓடி இருக்கு தெரியுமா? ஒரு நாய் துரத்துச்சுல அந்த பிள்ளை பசங்க போய் விழுந்துட்டு அடிபட்டுட்டு அந்த உயிர் போன நீனா கொடுப்பா.
நம்ம தனியா நடந்து போக முடியாது. வீட்டுல வயசானவங்க குழந்தைங்க வெளியே போக முடியாது. பைக்ல கூட சேஃபா போக முடியாது.
உங்க ஏரியால இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நாய்கள், உங்களால எவ்வளவு நாய்களை பார்த்துக்க முடியுமோ அத்தனை இது குரூப்பா நீங்களா சேர்ந்து அத்தனை நாய்களை அடாப்ட் பண்ணி எடுத்துக்கங்க லைசன்ஸோட.
என்ன கொடுத்துற நீ?
இவனுங்களால வீட்டுல இருக்கிற நாயே ஒழுங்கா பாத்துக்க முடியல. அது வயசான பிறகு ரோட்ல விட்டுறாங்க. இல்ல அது ரொம்ப அக்ரெசிவா இருக்குன்னா அதையும் கொண்டு போய் ரோட்ல விட்டுறாங்க.
எதுக்கு போராடுறதுன்னு தெரியாம நாய்க்காக போராடுற நாட்டு மக்கள் அவங்க.
ஆனா எப்படி பார்த்தாலும் கடைசியில பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான்.
நாய்க்கு மரியாதை கொடுங்க. மரியாதை கொடுத்தா நாய் கடிக்காது. இங்க ஹொய் சொல்றதுனால தான், கல் எடுத்து அடிக்கிறதுனால தான் கடிக்குது.
அடிச்சாலும் வந்துடுறீங்க, புடிச்சாலும் வந்துடுறீங்க, என்னதான் பண்றது?
அப்ப அந்த நாய்க்காக நான் பொறுப்பேத்துக்கணும். நாய் கடிச்சதுக்கெல்லாம் நான் ஜெயிலுக்கு போறேன்னு ஜெயில போய் கடங்க.
உங்களால முடியாத பட்சத்துக்கு மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா நாய்கள், அதை கவர்மெண்ட் எடுத்துக்க விடுங்க.
I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸை என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கு.
தெரு நாயெல்லாம் கொண்டாந்து உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. என்ன ஒரு தெருவுக்கு எப்படி 4 பேர் இருப்பீங்கல்ல நாய் பிரியர்கள், அவங்க எல்லாம் கொண்டாந்து நாய் ஒரு ஆளுக்கு ஒரு 2 2 நாயை தூக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போற வாரம் கொஞ்சம் நிம்மதியா போயிட்டு வருவான். என்ன நான் சொல்றது?
ஆளுகளை கடிச்சா மட்டும் அந்த நாய்க்கு சோறு வைக்க மாட்டீங்க, அதை தூக்கி போட்டு அடிப்பீங்க, வைலண்டாலாம் பிஹேவ் பண்ணுவீங்க. அதுவே உண்மையிலேயே கடி வாங்கினவங்க, ஆல்ரெடி பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க பேசினா மட்டும் போர்க்கொடியை தூக்கிட்டு வருவீங்க.
எனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன் உனக்கு.
நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இங்க ஒருவேளை சோறு இல்லாம சாகுறான் மேடம்.
I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸை என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
ஒரு மருந்து கடையில மருந்து வாங்க முடியல, அதுக்கு சாகுறான்.
I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸை என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
கவர்மெண்ட் மெடிக்கல்ல போய் பாருங்க, போயிருக்கீங்களா நீங்க கவர்மெண்ட் மெடிக்கலுக்கு? அங்க எத்தனை பேர் தெரியுமா போய் கியூல நிக்கிறான், ஒருவேளை மருந்து வாங்க காசு இல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.